பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தேழு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கூட திமுகவிற்கு எதிராக அறிக்கை விட அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இன்னைக்கு அரசியல் களத்தில் ஆளும் திமுகவின் அராஜகத்திற்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலையும் திமுகவின் முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் சொல்லுவேன். இது நாள் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்திகளை வேண்டுமென்று திட்டமிட்டு செய்தி தொலைக்காட்சிகளில் வராத வண்ணம் தடுத்து வைத்திருந்த ஒவ்வொரு செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களும் இன்றைக்கி அண்ணன் அன்புமணி பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தையும் நேரலையில் டெலிகாஸ்ட் பண்ணுறான்னா அதுக்கு என்ன காரணம்? அண்ணனுக்கு பொதுமக்கள் மத்தியிலும் பாட்டாளிகள் மத்தியிலும் கிடைக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான வரவேற்பு தான் இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன். மேலும் அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த அரசியலை மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் சரியாக பயன்படுத்தினாருன்னா கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி தனித்தோ அல்லது கூட்டணியில் இணைந்தோ நாற்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை மிக எளிதாக பெற முடியும். மேலும் இதன் காரணமாக தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி ஏற்படும் எனவும், மேலும் அந்த கூட்டணி ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் நிச்சயம் பங்கு பெறுவார்கள்னு பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு. ஆனால் அண்ணன் அன்புமணியின் இந்த அறிவிப்புக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் பலத்தை குறைத்து மதிப்பிடுற விதமாக அதிமுகவை சேர்ந்த ஒரு சில அடிமைகள் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக பதிவுகள் போட்டுட்டு வரானுங்க. அதாவது அண்ணன் அன்புமணிக்கு எதிராக பதிவுகள் போடுற அதே அதிமுக அடிமைகளை பார்த்து கேட்குறேன், ஏண்டா நீங்கள் பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செஞ்சும் கூட இது நாள் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் வலிமையான கூட்டணி அமைச்சிட்டோம்னு சொல்லாமல் நிச்சயம் வலிமையான கூட்டணி அமைப்போம்னு சொல்கிறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாத ஒரு கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான். ஏண்டா அண்ணன் அன்புமணி அவர்கள் மாவட்டந்தோறும் பொதுக்குழுவை கூட்டி ஒரு மண்டபத்தில் பேசுனதையே பொறுத்துக்கொள்ள முடியாமல் அண்ணன் அன்புமணிக்கு எதிராக பல பதிவுகளை போட்டுட்டு இருக்கீங்களே. அண்ணன் அன்புமணி அவர்கள் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் பிறந்த நாளான ஜூலை இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் மக்களை சந்தித்து பேச ஆரம்பிச்சாருன்னா அதிமுக காரனுங்க அலற ஆரம்பிச்சிருவானுங்க போல இருக்கு. அதாவது பாட்டாளிகளும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் அன்புமணி அவர்களின் நூறு நாட்கள் நடைபயணத்தை மட்டும் நாம் ஒவ்வொரு மக்களிடமும் கொண்டு போய் சேர்க்கிற விதமாக சமூக வலைதளங்களில் கடுமையாக வேலை செஞ்சோம்னா நமக்கு இடஒதுக்கீடு என்ற மாபெரும் பரிசு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இது நாள் வரைக்கும் அண்ணனுக்கும் ஐயாவிற்கும் இடையில குழப்பத்தை ஏற்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியில் கோஷ்டி பூசலை உருவாக்கிடலாம்னு திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு சவுக்கடி தர விதமாக இன்றைக்கி ஒவ்வொரு பாட்டாளியும் அண்ணன் அன்புமணியின் தலைமையில் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு மும்முரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பது பாமக துரோகிகளுக்கும் எதிரிகளுக்கும் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியிருப்பது மட்டும் இல்லாமல் எந்த கொம்பாதி கொம்பனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை அழிக்கவே முடியாதுங்கிற பயத்தையும் திமுக கூட்டத்திற்கு கொடுத்திருக்கிறது என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைச்ச ரகசிய தகவலின்படி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவின் வன்னியர் விரோத போக்கினை அம்பலப்படுத்தும் விதமாக மாநில அளவில் மிகப்பெரிய வன்னியர் சங்க போராட்டத்தினை வரும் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஒருங்கிணைக்க திட்டமிட்டு வருவதாக நமக்கு தொடர்ச்சியாக தகவல்கள் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இன்றைய தினம் கூட அண்ணன் அன்புமணி அவர்கள் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய சூழலில் திமுக அதிமுகலாம் அச்சப்படும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமான முறையில் அண்ணன் அன்புமணிக்கு பாட்டாளிகள் வரவேற்பு கொடுத்திருப்பதை பார்க்கும்போது சேலம் மீண்டும் பாமக வசமாகும் என்பது போல தான் தெரியுது. மேலும் இன்றைய தினம் சேலம் தருமபுரி மாவட்டங்களில் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த அண்ணன் அன்புமணி அவர்கள் திட்டமிட்டிருந்த சூழலில் அண்ணன் அருள் அவர்களும் ஜி கே மணி அவர்களும் உடல்நிலை சரியில்லாமல் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தொடர்ந்து தகவல்கள் வந்தவொன்னே இருக்குது. ஐயாவின் மாணவனாகவும் அண்ணன் அன்புமணியின் தம்பியாகவும் கடவுளிடம் நாம் தற்போது வேண்டுகின்ற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அண்ணன் ஜி கே மணி அவர்களும் அண்ணன் அருள் அவர்களும் விரைவில் குணமடைந்து தீவிர கள அரசியலில் ஈடுபட்டு அண்ணன் அன்புமணியின் கரத்தை வலுப்படுத்திட வேண்டும் என்பது தான் எங்களுடைய ஒரே கோரிக்கை.